வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 26 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. மீனவ நண்பர்களுக்கு காற்று கை கொடுக்க போகிறது. காலம் ஒத்துழைக்க போகிறது. கடலுக்குள் இறங்க காற்று முழுமையாக கை கொடுக்க போகிறது. அச்சம் போக்கி கடலுக்குள் இறங்கி வாய்ப்பை பயன்படுத்தி மீன்பிடிக்க ஆயத்தமாகுங்கள். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய 28ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் பின்வாங்கும். தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாகவும் தமிழ்நாட்டின் ஊடாகவும் வங்கக்கடல் ஊடாகவும் பயணித்துக் கொண்டிருக்கூடிய அமைப்பு மாறி இருக்கிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா உட்பட காற்றின் வேகம் மிகவும் குறைந்துவிடும். இந்த மாதம் 29ஆம் தேதியிலிருந்து காற்று முற்றிலும் திசை மாறி இருக்கும். வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு மட்டும் பொறுத்திருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்களிலே அரபிக்கடலில் இறங்க வேண்டாம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி மேற்கு வங்கம், ஒடிசா வழியாக நேற்றைக்கு கரை கடந்தது. அது தற்பொழுது பீகார், ஜார்க்கண்ட் இடைப்பட்ட பகுதி வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய 3 நாட்களுக்கு பாகிஸ்தான் வரை நகரும். நாளை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தின் மேற்கு பகுதிக்கும், மறுநாள் ராஜஸ்தான், குஜராத் பகுதிக்கும், பிறகு ராஜஸ்தானின் பாலைவன பகுதி வழியாக அப்படியே பாகிஸ்தான் பகுதி நோக்கி நகர இருக்கிறது. இது 3 நாட்களுக்கு தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடல் வழியாக ஈர்க்கும். இதனால் 3 நாட்களுக்கு 26 இன்றைக்கு, 27, 28 ஆகிய 3 நாட்களுக்கு கடும் காற்று அரபிக்கடலில் இருக்கும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் 2 நாட்களுக்கு இருக்கும். 3 நாட்களுக்கு மட்டும் பொறுத்திருங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு 15 தினங்களுக்கு காற்று கை கொடுக்க போகிறது. கடலுக்குள் இறங்க முழுமையாக நீங்கள் ஆழ்கடலுக்கு கூட பயணிக்கக்கூடிய வகையில் காற்று கை கொடுக்க போகிறது. வரக்கூடிய 29ஆம் தேதி முக்கடலிலும் காற்று படிப்படியாக விலகும். 30ஆம் தேதி முற்றிலுமாக விலகும். ஆனால் லட்சத்தீவிற்கு மேற்கே சற்று கூடுதலான காற்று இருந்து கொண்டிருக்கும். காரணம், அரபிக்கடலில், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் காற்று ஏடன் வளைகுடா மற்றும் ஏமன் ஓமன் பகுதி வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி பயணிக்கும். இதனால கொஞ்சம் 2-3 நாட்களுக்கு இருந்தாலும் இந்த மாத இறுதி நாளாக 30, 31 தேதியிலிருந்து உறுதியாக ஆகஸ்ட் முதல் 10 தேதி முற்றிலுமாக காற்று விலகி இருக்கும். இதில் குறிப்பாக ஆகஸ்ட் 5லிருந்து 12ஆம் தேதி வரை மிகச் சிறப்பாக கடலில் மீன்பிடிக்க ஏற்ற நாளாக இருக்கும். 10 தேதிக்கு மேல் வளிமண்டல சுழற்சி உருவாகும். ஆனால் அது தரைப்பகுதியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நீங்கள் 12ஆம் தேதிக்கு வரை அச்சமின்றி வங்கக்கடலிலும் குமரிக்கடலிலும் அரபிக்கடலிலும் முக்கடலிலும் மீன்பிடிக்கலாம். ஆனால் தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும். தற்பொழுது இருக்கக்கூடிய அறிக்கை நீண்டகால அறிக்கை 12 தேதி வரை வழங்கியிருக்கிறேன். இதில் ஒரு நாள் முன்கூட்டியே காற்று சுழற்சிகள் உருவாகலாம். ஆனால் கண்டிப்பாக பெரும்பாலும் வாய்ப்பு 10 தேதி வரை உங்களுக்கு கடலில் இறங்கி மீன்பிடிப்பதற்கும் சவால் நிறைந்த காற்று ஏதும் இல்லை என்பதையும், எடை குறைந்த படகு கூட சவால் இருக்காது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டின் கரை முதல் அந்தமான் கரை வரையும், அதேபோல குமரிக்கடல், மாலத்தீவு பகுதி, லட்சத்தீவு பகுதி, கொழும்பு, தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதி எல்லாமே நல்ல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. காற்று இல்லாத கடல் எனலாம், அச்சமூட்டும் வானிலை என்பது விலகப் போகிறது எனலாம். ஆகவே வாய்ப்பை பயன்படுத்தி வரக்கூடிய நாட்களிலே, ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும். மாலை இரவிலே இடிமழை கடலுக்குள் வரும், அது ஒரு பிரச்சனை இருக்கு. வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாலைக்கு மேல் நள்ளிரவு அதிகாலையில் மேற்கு திசையிலிருந்து கடலுக்குள் இடிமழை வரும். அதாவது மேற்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாக மெல்ல நகரும் காற்றாக இருக்கிற காரணத்தினால் இருக்கும் என்பதன் காரணமாக வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வளிமண்டலத்தில் கிழக்கு நோக்கி நகரும். அது கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி வங்க கடலோரம் வரை வந்து கடலுக்குள்ளும் வந்து அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். சில நாட்கள் நள்ளிரவு மழைப்பொழிவை கொடுக்கும், சில நாட்கள் முன்னிரவே மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று கடலுக்குள் தரையிலிருந்து வலுவாக காற்று பயணிக்கும், இடி மின்னலுடன் மழைப்பொழிவு வரும். இது ஒரு பிரச்சனை மட்டும் இருக்கிறது. ஆக வரக்கூடிய அந்த தரைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய இடிமழை கடலுக்குள் இருக்கும், அவ்வளவுதான். அந்த இடி மின்னல் மழை கடலுக்குள் வந்து அப்படியே செயலிழந்து போய்விடும். ஆகவே இது வந்து ஆகஸ்ட் 2 தேதிக்கு மேலே 10, 12 தேதி வரைக்கும் இருக்குமே தவிர மீனவர்களை பொறுத்த வரைக்கும், மீன்பிடிப்பவர்களை பொறுத்த வரைக்கும் காற்று அச்சுறுத்தல் என்பது இல்லை என்பதே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தகவல். ஆகவே வரக்கூடிய 2 நாட்களுக்கு கழித்து நீங்கள் முழுமையாக நிம்மதியுடன் கடலுக்குள் மீன்பிடிக்கலாம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். அதற்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்திலெல்லாம் வலுவான நிகழ்வு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையோட இறுதி கட்டத்தில் வலுவான தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. நிகழ்வு எல்லாம் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் தென்மேற்கு பருவமழையினால் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மனவேதனைப்படலாம். அப்படி எதுவும் இல்லை.
இடைக்காலம் இப்படி இருக்கும். அது மழை பெய்யாத காற்று பகுதிகளுக்கு சாதகமான இந்த வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். ஆகவே தமிழ்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இந்த காற்றோட போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் உள் மாவட்டங்கள்லையும் தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிகளிலையும் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இது மழைப்பொழிவை தருவதற்கு சாதக இயற்கை அமைப்பு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனவர்களுக்கும் இந்த அமைப்பு நிம்மதியாக மீன்பிடிப்பவர்களுக்கும் அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் ஏற்ற ஒரு வானிலை அமைப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் 10 தேதி 12 தேதிக்கு மேலே நிச்சயமாக நிகழ்வுகள் உருவாகும். மீண்டும் கடலுக்குள் செல்வதற்கு தடைகள் ஏற்படும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். செப்டம்பர்லாம் நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது, நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது செப்டம்பர் 2வது வாரத்தில் இருந்து என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இவை நீங்கள் நினைவுபடுத்த வேண்டும், நினைவில் கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிறைய இடையூறுகள் இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த ஆண்டு வலுவான நிகழ்விற்கு சாதகம். கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது, கடல் நீரோட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது, வலுவான நீரோட்டமாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதலே வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ஜனவரியிலும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் நாம் நீண்டகால அறிக்கையில் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறோம். ஆகையின் காரணமாக மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக மழை இருக்கிறது என்பதையும், அச்சப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அதாவது மீன்பிடித்தலுக்கு சரியான ஒரு வாய்ப்பு இல்லையே என்று அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனவ நண்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு 15 நாட்கள் மீன்பிடிப்பதற்கு ஏற்ற சாதக ஒரு வானிலையை கொடுக்கும். குறிப்பாக குமரிக்கடலில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது முதலே காற்று, அரபிக்கடல் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது முதலே காற்று, மன்னார் வளைகுடாவில் காற்று, கடலுக்குள் இறங்க முடியாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீனவ நண்பர்களுக்கு இது ஒரு சிறந்த வரப்பிரசாதம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகும் நாம் இடைவெளிகள் இருக்கலாம், இருக்கும். ஆனால் மழைப்பொழிவிற்கும் நிகழ்வுகளுக்கும் தான் சாதக மாதங்களாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து உங்களுடைய கடல் தொழில் மற்றும் விவசாயம் அனைத்தையும் மேற்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.